الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل تربصوا فإني معكم من المتربصين. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு இருபத்தி ஆறரை ஜுசூக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் தராவீகிலே ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃப் இறங்கிய நேரத்தில் கடுமையான சோதனைகள் மக்காவிலே இருக்கிற காஃபிர்களின் மூலமாக தரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நேரங்களில் பொறுமையாக இருந்திருக்கிறாங்க, பொறுமையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, கருணையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சில நேரங்களில் பொறுத்தது போதும் பொங்கி எழு என்று சொல்வதைப் போல சில நேரங்களில் பொங்கவும் செய்திருக்கிறார்கள். அல்லாஹும் அதற்கான கட்டளையிட்டிருக்கிறார். அது போன்ற ஒரு வசனம்தான் இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் அத்தூர் என்று ஒரு சூறா வந்தது. அதில் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறார். குர்ஆன் இறங்கி கொண்டிருந்த போது கவிஞர்கள் நிறைய பேர் மக்காவில் இருந்தாங்க. முந்தைய காலங்களில் ஒரு பழக்கம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், குர்ஆன் வர்றதுக்கு முன்னால் யார் அழகாக கவிதை எழுதியிருக்கிறாங்களோ, இலக்கியத்தோடு யார் கவிதை பேசுவாங்களோ அவங்க தன்னுடைய கவிதையை எழுதி கஅபத்துல்லாவில் வந்து மாட்டிடுவாங்க, தொங்க விட்டுருவாங்க. வருஷம் பூரா அந்த கவிதை அப்படியே இருக்கும். வருஷத்துக்கு ஒரு நாள் அது நடக்கும் அந்த நிகழ்ச்சி. மறு வருஷம் நடக்கிற வரைக்கும் அந்த கவிதை அப்படியே இருக்கும். வெளி ஊர்களில் இருந்து வேறு தேசங்கள்ல இருந்து வர்றவங்கெல்லாம் அந்த கவிதையை படிப்பாங்க, பாராட்டுவாங்க, கவிஞர் யாருன்னு கண்டுபிடிப்பாங்க, அவங்களுக்கு பரிசுகள் கொடுப்பாங்க. இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது.
ஆனால் எல்லா இலக்கியவாதிகள், கவிஞர்கள் அத்தனை பேரையும் தோற்கடிக்கிற விதத்திலே குர்ஆன் ஷெரீஃப் இறங்க ஆரம்பித்தது. குர்ஆன் ஷெரீஃப் இறங்க ஆரம்பித்த உடனே கவிஞர்கள்லாம் தடுமாறி போயிட்டாங்க. குர்ஆனில் அந்த அளவு இலக்கியம் இருக்கிறது, வார்த்தை நயம் இருக்கிறது, எளிமை இருக்கிறது, மனிதனுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட பல்வேறு செய்திகள் இதிலே வருகிறது. இதையெல்லாம் பார்த்தபோது பல பேர் பிரமித்து போய்விட்டார். ஒரு சிலர் இதை பார்த்த உடனே வந்து இஸ்லாத்தை தழுவிட்டாங்க. ஆனால் பல பேருக்கு அவர்களுடைய கௌரவ பிரச்சனை தடுத்தது. எப்படி போய் நம்ம இதை சரின்னு ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட பல நேரங்களில் வந்து வாதம் பண்ணியிருக்கிறாங்க. எங்களாலையும் இது மாதிரி குர்ஆனை கொண்டு வர முடியும், நாங்களும் செய்வோம் அப்படின்னு பல பேர் எழுதியிருக்கிறாங்க. கஅபாவில் தொங்க விட்டுருக்குறாங்க. அதை பார்த்துட்டு மற்றவங்கெல்லாம் சிரிச்சுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்லாம் வரலாறு நிறைய வருது. இது மாதிரி நடந்து கொண்டிருந்த போது இந்த கவிஞரெல்லாம் சேர்த்து ஒரு தடவை பேசிக்கிட்டாங்களாம், இந்த முகமது நபி எவ்வளோ காலம் இருப்பாருன்னு பார்த்துருவோம், இவருக்கும் மௌத்தும் அழிவும் வரத்தானே செய்யும், அப்போ நம்ம வேலையை காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிஞர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். இவங்க பேசுகிற இந்த செய்தி ரப்புக்கு பிடிக்கவில்லை. மௌத்து வரட்டும் அழிவு வரட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு அல்லாஹ் இந்த வசனத்தை அப்போதுதான் இறக்கி வைத்தார். நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் நீங்கள் சொல்லுங்கள், தரப்பசு மௌத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? எதிர்பாருங்கள். ஃபஇன்னி மஅக்கும் மினல் முத்தரப்பிசீன், நானும் உங்களோடு சேர்ந்து உங்களுடைய மரணத்தை நான் எதிர்பார்க்கிறேன். நீ அழிஞ்சு போறியா அல்லது நான் அழிஞ்சு போகிறேனான்னு பார்ப்போம் அப்படிங்கிற கருத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை பிரகடனப்படுத்திய போது, இதை ஓதிய போது அந்த மக்கத்து காஃபிர்களெல்லாம் கொஞ்சம் ஆடி போய்விட்டார்கள். அவங்களுக்கு தெரியும் இது அல்லாஹ்ட்டிருந்து தான் வருதுன்னு தெரியும். பிடிவாதத்தினால தான் அவர்கள் ஏற்க மறுத்து கொண்டிருந்தார்கள். நீங்கள் அழிஞ்சு போகிறீங்களா அல்லது நான் அழிஞ்சு போகிறோமான்னு பார்ப்போம் அப்படிங்கிற கருத்துப்பட இந்த வசனம் வந்தபோது அவர்கள் அத்தனை பேருமே பயந்து போய்விட்டார்கள். சில நாட்களிலேயே யாரெல்லாம் நபி அவர்களை தப்பும் தவறுமாக பேசினார்களோ அவர்கள் அழிக்கப்பட்டு போனார்கள். ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய முடிவை மோசமாக கொடுத்தான் என்று வரலாறு நிறைவு பெறுகிறது. இந்த செய்திகள் அனைத்தும் நமக்கு தரக்கூடிய படிப்பினை இதுதான். நாம் அல்லாஹுவோடு, ரசூலோடு, குரானோடு, ஷரியத்தோடு எப்போ மோதினாலும் நாம் தோற்றுத்தான் போவோம் என்பதுதான் இந்த நிகழ்வுகள் அனைத்தும் நிதர்சனமான உண்மையாக நமக்கு தந்து கொண்டிருக்கிறது.
ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மார்க்கத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.